இன்னைக்கு நான் மாமரத்து கீழே நின்னு, இன்னைக்கு நான் மாமரத்து கீழே நின்னு, இன்னைக்கு நான் மங்க சிறு வாங்கலண்ணா, இன்னைக்கு நான் மங்க சிறு வாங்கலண்ணா. வாண்ணா, இன்னைக்கு நான் பூட்ட கயிற வத்து, இன்னைக்கு நான் பூட்ட கயிற வத்துடாண்ணா. இன்னைக்கு நான் பூ மரத்தில் ஊஞ்சல் கட்டிய, இன்னைக்கு பூ மரத்தில் ஊஞ்சல் கட்டிய, இன்னைக்கு நான் பூ மரத்து கீழே நின்னு, இன்னைக்கு நான் பூ மரத்து கீழே நின்னு, இன்னைக்கு நான் பொண்ணு சிறு வாங்கலண்ணா, இன்னைக்கு நான் பொண்ணு சிறு வாங்கல. ஓயம்மா, ஓ என் பொறுப்பு இல்லாத அம்மா மாற, இன்னைக்கு நான் பொண்ணு பட துயரத்தை பாருங்க. நான் பொண்ணு போடா, எனக்கு நான் துயரத்தை பாருங்கடி. எனக்கு கூடின மாமனம்மா, எனக்கு கூடின மாமனம்மா. இன்னைக்கு நான் குலுங்கி படுத்த பணம், நான் குலுங்கி படுத்த பணம். இன்னைக்கு என் கும்புக்கு வந்தவடிய, என் கும்புக்கு வந்தவடிய, என்னை குந்தி போக சொல்லலடியா, என்னை குந்தி போக சொல்ல. எனக்கு தட்டில மாமா நண்டியா, எனக்கு தட்டில மாமா நண்டியா. நான் தங்கச்சின்னவா, நான் எனக்கு தானா படுத்த என் தம்பிக்கு வந்தவடியே, என் தம்பிக்கு வந்தவடி, என்னை தங்கி போக சொல்லலடியா, என்னை தங்கி போக சொல்லலடியா. எனக்கு ஆத்தங்கர வரத்தில எனக்கு அடிச்சாஞ்ச நெல்லி மரம், எனக்கு அடிச்சாஞ்ச நெல்லி மரம். எனக்கு நான் ஆத்திரத்தை உள்ளடக்கி, எனக்கு நான் ஆத்தா வீடு வந்தேன். எனக்கு அடிச்சாஞ்ச நெல்லி மரம், எனக்கு அடிச்சாஞ்ச நெல்லி மரம். எனக்கு அப்பு தடி அந்த தியாகமெல்லாம், எனக்கு அப்பு தடி அந்த தியாகமெல்லாம். எனக்கு குளத்தங்கர ஓரத்தில அம்மா, எனக்கு குளத்தங்கர ஓரத்தில எனக்கு கொடிச்சாஞ்ச நெல்லி மரம், எனக்கு கொடிச்சாஞ்ச நெல்லி மரம்.
எனக்கு நான் கோவத்தை உள்ளடக்க, நான் கோவத்தை உள்ளடக்க, எனக்கு நான் பிறந்த கோட்டைக்கு வந்தேன். எனக்கு கொடிச்சா எனக்கு குத்து தடியா தேகமெல்லாம், எனக்கு குத்து தடியா தேகமெல்லாம். நான் புடவைக்கு ஆசைப்பட்டேன். எனக்கு நான் பிறந்த சீமைக்கு வந்தேன் அண்ணா, நான் வந்தேன் அண்ணா. என் பொறப்பு.